தனியார் பேருந்து மோதி இளைஞர் படுகாயமடைந்திருக்கிறார். அது தொடர்பான அதிர்ச்சி காட்சி தற்போது வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சுமன். சுமன், இப்ப பேருந்து மோதி இளைஞர் தூக்கி வீசப்பட்ட ஒரு அதிர்ச்சி காட்சி தற்போது வெளியாகி இருக்கிறது. தற்போது இளைஞர் மருத்துவமனையில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. விபத்து எப்படி நிகழ்ந்தது?
வணக்கம் பூர்ணிமா. ராணிப்பேட்டை மாவட்டம் மேல்விஷாரம் அருகே கடந்த 26ஆம் தேதி வேலூர் நோக்கி சென்று கொண்டிருந்த தனியார் பேருந்து வலதுபுறம் திரும்ப முற்பட்ட போது அதிவேகமாக இருசக்கர வாகனத்தில் பின்னால் வந்த இளைஞர் பேருந்தின் மீது மோதி சாலையில் தூக்கி வீசப்பட்ட நிலையில் இளைஞர் மற்றும் இருசக்கர வாகனம் விபத்துக்குள்ளாகும் சிசிடிவி காட்சிகளால் தற்போது சமூக வலைதளத்தில் வேகமாக பரவி வருகிறது. இந்த விபத்தில் காயமடைந்த இளைஞர் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு பகுதியைச் சேர்ந்த ராமச்சந்திரன் என்பதும் நண்பனின் திருமணத்திற்காக மேல்விஷாரம் வந்தது தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து காயமடைந்த இளைஞரை அருகே உள்ள தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு அவருக்கு தொடர்ந்து சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த விபத்து குறித்து ஆற்காடு நகர காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பூர்ணிமா,
தகவல்களை வழங்கியமைக்க நன்றி சுமன்.